நமஸ்தே. அன்பிற்குரிய ஸ்ரீ அம்மா பகவானின் கமல பொற்பாதங்களுக்கு எனது நமஸ்காரங்கள். நேமத்தில் நடந்த பக்தி ஞான முதல் நிலை செயல்முறையின் போது நான் எனது உறவுகளை மதிப்பாய்வு செய்தேன். ஸ்ரீ அம்மா பகவான் அவற்றை சரி செய்தார். நான் வீட்டிற்கு திரும்பிய போது நான் என் உரையாடல்களை மட்டுமே கேட்கிறேன், அவற்றிற்கு எதிர்வினையாற்றவில்லை என்பதை உணர்ந்தேன். சத்தியலோக செயல்முறையின் போது நரக அனுபவத்திற்காக பிரார்த்தனை செய்யும்படி கூறினார். நரகத்தைப் பற்றி நான் பயந்ததால் அதற்காக மனதார பிரார்த்தனை செய்ய முடியவில்லை. இதன் விளைவாக செயல்பாட்டின் போது எனக்கு எந்த அனுபவமும் ஏற்படவில்லை. இருப்பினும் இந்த செயல்முறை ஏற்கனவே சத்தியலோகத்தில் தொடங்கிவிட்டது என்றும் எந்த நேரத்திலும் தொடரும் என்றும் தாசா ஜி என்னிடம் தெரிவித்தார். நான் மீண்டும் ரயில் பயணத்தில் தூங்கிவிட்டேன். ஆச்சரியம் என்னவென்றால் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் நான் நரகத்திற்குச் செல்லும் செயல்முறை நடந்தது. நான் புரிந்து கொள்ள முடியாத இருளில் ஒரு பயணத்தை தொடங்கினேன். அங்கு என் பாட்டியை சந்தித்தேன். அவள் என்னை அங்கே வரவேற்று நான் விரும்பிய சமையலைச் செய்து எனக்கு கொடுத்தாள். அவள் உயிருடன் இருப்பது போன்ற அனுபவம் உண்மையானது. எங்கள் பேச்சின் போது எனக்கு எந்த நேரத்திலும் அவளை பற்றி ஞாபகம் வருமா அல்லது எப்போதாவது நினைப்பதுண்டா என்று அவள் விசாரித்தாள். நான் அவளை பற்றி முற்றிலும் மறந்துவிட்டேன் என்று பதிலளித்தேன். அதன் பிறகு அவள் இறக்கும் தருணத்தில் அனுபவித்த கால்களின் புண் வலியை நான் உணர ஆரம்பித்தேன். வலியை முழுமையாக அனுபவித்தேன். என் வலியின் போது ஸ்ரீ அம்மா பகவானை வேண்டிக் கொண்டேன். ஸ்ரீ அம்மா பகவான் என் பாட்டியை ஒரு சிறிய தீபமாக மாற்றினார். சிறிய தீபம் ஸ்ரீ அம்மா பகவானின் பெரிய கருணை நிறைந்த பிரகாசத்தில் இணைந்தது. ஸ்ரீ அம்மா பகவான் என் பாட்டிக்கு செய்த அதே முறையை மற்றவர்களுக்கும் மீண்டும் செய்வதாக சபதம் செய்துள்ளார். அன்றிலிருந்து நான் ஒவ்வொரு இரவும் பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நரகத்தை அனுபவித்து வருகிறேன். நம்ப முடியாத நரக செயல்முறையை எனக்கு அருளிய ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். இன்னொரு நாள் நான் ஒரு காலத்தில் பெண்களை துன்புறுத்தும் மனிதனாக இருந்ததை ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு வெளிப்படுத்தினார். அதுபோலவே ஒரு ஆணாக முந்தைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு நான் இழைத்த அதே வேதனையை இந்த வாழ்க்கையில் ஒரு பெண்ணாக நான் வாலிப வயதில் அனுபவித்தேன். அந்தச் செயலின் போது ஸ்ரீ அம்மா பகவான் நான் எவ்வாறு எனது பெருமையை வெளிப்படுத்தி அம்மா பகவான் உட்பட அனைவருக்கும் தீங்கு விளைவித்ததை காண்பித்தார். முந்தைய ஜென்மத்தில் நான் செய்த மோசமான கர்மாக்கள் இருந்த போதிலும் எனது முன்னோர்களின் நேர்மறையான கர்மாவின் காரணமாக நான் அவருடைய பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக ஸ்ரீ பகவான் என்னிடம் கூறினார். அன்றிலிருந்து இன்று வரை அம்மா பகவானின் பணியில் நான் முழுமையாக ஈடுபட்டுள்ளேன்.
தற்போது கிராமங்களுக்கு சென்று சேவை செய்து வருகிறேன். நான் அம்மா பகவானுக்கு சேவை செய்யாத போது நான் முழுமையற்றவளாக உணர்கிறேன். மேலே விவரிக்கப்பட்ட அனுபவங்களின் விளைவாக மற்றவர்களிடமிருந்து துண்டிக்கப்பட்ட உணர்வு இப்போது இல்லை என உணர்கிறேன். இப்போது அனைவரையும் ஸ்ரீ பரம்ஜோதியின் வெளிப்பாடாக கருதுகிறேன். மற்றவர்களைப் பற்றி எனக்குள்ள கோபம், காயம், கருத்து வேறுபாடுகள் மற்றும் தவறான எண்ணங்களை நான் அடையாளம் கண்டு வந்தேன். அதற்கு பதிலாக நான் இப்போது மற்ற நபருடன் அன்பாக இருக்கிறேன். அவர்களுக்கு நன்மை பயக்கும் செயல்களைச் செய்ய உதவ வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உள்ளது. இப்போது நான் என்ன செய்தாலும் அதில் முழு கவனம் செலுத்துகிறேன். நான் புது வாழ்வு வாழ்கிறேன். ஸ்ரீ Amma Bhagavan. நான் இறக்கும் நாள் வரை சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும், மனித குலம் ஞானம் பெறுவது பற்றிய ஸ்ரீ அம்மா பகவானின் நோக்கத்திற்காக பாடுபட வேண்டும் என்றும் நான் இப்போது நம்புகிறேன். நான் இப்போது இந்த கிரகத்தில் இருப்பதற்கு இதுவே முதன்மை காரணமாக தோன்றுகிறது. ஒரு சேவகர் அல்லது எனது தாசா ஜி எனக்கு அவ்வாறு செய்ய அறிவுறுத்தியதால் நான் சேவை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தேன். நான் இப்போது முழு மனதுடன் சேவை செய்கிறேன். இந்த அற்புதமான வாழ்க்கையை எனக்கு அளித்ததற்கும் உங்கள் அளவற்ற அருளுக்கும் மிக்க நன்றி Amma Bhagavan. கோடி கோடி பிரணாமங்கள். எப்போதும் நன்றியுடன். பக்தர், தெலுங்கானா.